Welcome leaders and new members. Telegram app play ஸ்டோர்லேருந்து download பண்ணி பயன்படுத்துவது எப்படி என்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். உங்களுடைய ப்ளே ஸ்டோரு ஓப்பன் பண்ணுங்கள். கீழே சர்ச் ஆப்ஷனை டச் பண்ணி மேலே டெலிகிராம்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த லோகோவில் ஆப்ஸ் வரும். அந்த டெலிகிராம் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் ஆகிட்ட பிறகு ஓப்பன் வரும். ஓப்பனை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு கீழே ஸ்டார்ட் மெசேஜிங்னு இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கண்டினியூ கேட்கும். கண்டினியூ டச் பண்ணுங்கள். அலோ கேட்கும். அலோ டச் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கண்ட்ரி கேட்குது பாருங்கள். கண்ட்ரி அந்த ஆப்ஷனை வந்து ஆரோமார்க் காட்டுது. அந்த கண்ட்ரி டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு பல நாடுகளுடைய பெயர் காட்டும். மேலே சர்ச் ஆப்ஷனில் நம்முடைய இந்தியா ஐஎன்னு டைப் பண்ணாவே போதும். தேசிய கொடியோடு கூட நம்முடைய நாட்டுடைய பேர் ஆங்கிலத்தில் வந்துவிடும். இந்தியா வந்துவிட்டது. அதை டச் பண்ணிங்கனாவே கண்டினியூ கேட்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்முடைய இந்தியா வந்து அந்த பாக்ஸில் வந்து வந்துவிட்டது. கீழே ஃபோன் நம்பர், இந்த ஃபோன் நம்பர் வந்து நீங்கள் ஜிபே ஃபோன்பேக்கு கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பர் தான் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இரண்டு ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, ஸோ பயன்படுத்திகிட்டு இருப்பீங்க. ஜிபே ஃபோன்பேக்கு எந்த ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் டைப் பண்ணி நெக்ஸ்ட்டு டச் பண்ணிங்கன்னா அலோ கேட்கும். இந்த இடத்துல உங்களுக்கு கம்பெனியிலேருந்து ஃபோன் கால் வரும். இதில் பாருங்கள், don't accept the call. கம்பெனிலேருந்து உங்கள் ஃபோன் நம்பரை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் இதெல்லாம் வேறு நபர் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி ஜஸ்ட் இது வெரிஃபிகேஷனுக்கு வேண்டி ஃபோன் கால் வரும். அந்த ஃபோன் கால் வந்து அட்டன் பண்ணக்கூடாது. ஒன் டைம் வரும் அல்லது டூ டைம்ஸ் கூட வரும். ஒவ்வொரு ஆப்ஷனுக்குமே ஒரு 5 செகண்ட்ஸு அல்லது 10 செகண்ட் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு ஆப்ஷனுமே வந்து பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஃபோன் கால் வந்துட்ட பிறகு அது தானாகவே கட்டாகி நின்றுவிடும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்டர் கோடு, இந்த கோடு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துட்டு தானாகவே மறைந்துவிடும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த பேஜ் வரும். டெலிகிராம்ஸ் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. மிக முக்கியமானது, நெக்ஸ்ட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிற மூணு கோடை டச் பண்ணுங்கள். My profile first option, my profile touch பண்ணுங்கள். Your name, first நேம்ன்றது உங்களுடைய ஃபுல் நேம், லாஸ்ட் நேம்ன்றது உங்களுடைய father name, your channel, your bio, your பர்த்டேன்னு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் டைப் பண்ணி ரைட் சைடில் இருக்கிற மேலே டிக் குறியீடு இருக்குது பாருங்கள். மேலே கார்னரில் டிக் குறியீடு டச் பண்ணிங்கன்னா, ஸோ உங்கள் இது வந்து டைப் பண்ணிவிட்டு அந்த டிக்கை டச் பண்ணிங்கன்னா சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பேக்கில் வந்துட்டு கீழே அப்படியே வந்தீங்கன்னா செட்டிங்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். செட்டிங்ஸ் அதை டச் பண்ணுங்கள். User name, set user name, உங்களுடைய யூசர் நேம், உங்களுடைய பேரை டைப் பண்ணுங்கள். கீழே க்ரீன் கலரில் அவைலபிளாக வரும். வரவில்லை என்றால் உங்களுடைய பேர் பக்கத்தில் உங்களுக்கு பிடித்த நம்பரை வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா அவைலபிள்னு வரும். வந்துவிட்டால் ரைட் சைடில் மேலே கார்னரில் டிக்கு குறியீடு இருக்குது பாருங்கள். அந்த டிக் குறியீடை டச் பண்ணிங்கன்னா முடிந்து விட்டது. இதில் மிக முக்கியமானது ஃபோன் நம்பர். ஜிபேக்கு ஃபோன்பேக்கு கொடுத்த அந்த ஃபோன் நம்பரை இங்கே கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த யூசர் நேம் ஒன்ஸு வந்து நீங்கள் டைப் பண்ணி சேவ் கொடுத்துட்டிங்கன்னா மீண்டும் மாற்றக்கூடாது. ஒரே யூசர் நேமில் லைஃப் டைம் நீங்கள் இந்த டெலிகிராமில் பயன்படுத்த வேண்டும். பல பயன்கள் உள்ளது இந்த Telegram Apps மூலிமா. டேப் டேப் தட்டினால் வருமானம் என்ற பல வருமான வாய்ப்பு வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம Web3 உலகம் யூடியூப் சேனலில். ஓகே, மறக்காமல் ஃபோன் நம்பரும் இந்த செட்டு யூசர் நேமும் மாற்றவே கூடாது. ஸோ நான் ரைட் சைடில் இருக்கிற டிக்கெட் டச் பண்ணுறேன், சேவ் ஆகிடுச்சு. அவ்வளோதான் லீடர்ஸ். மீண்டும் பேக்கில் வந்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ கூட நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். ஓகே, இதில் இந்த டெலிகிராமில் பல வகையான வருமான வாய்ப்புகள் கொடுத்துட்ருக்குறாங்க. டேப் டேப் தட்டினால் வருமானம், ப்ளே டு ஏர்னிங் விளையாடினால் வருமானம் என்கிற பல வகையான வருமான வாய்ப்பு, ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணின்னு சொல்லி நம்முடைய Web3 உலகம் யூடியூப் சேனலில் புதிய புதிய தகவல் வந்து கொடுத்துட்ருக்குறேன். மறக்காமல் Web3 உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram Channel Web3 உலகம் டெலிகிராம் சேனலுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். Free time free money, tap tap தட்டினால் வருமானம், ப்ளே டு ஏர்னிங் விளையாடினால் வருமானம் என்று பல வகையான வருமான வாய்ப்பு. அடுத்து ட்ராப்ஸ், ஸோ ட்ரேடிங் என்று பல வகையான வருமான வாய்ப்பு Web3 உலகம் YouTube channel and Telegram channel Web3 உலகம் டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நான் உங்கள் KK.